எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld யூடியூப் சேனல்ல நம்முடைய வாழ்க்கையில் அதிசயங்கள் தொடர்ந்து நிகழ தினமும் ஜெபிக்க வேண்டிய சக்தி வாய்ந்த ஏழு மந்திரங்களை பார்க்கலாம். நம்ம energeticworld யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நம்முடைய வழிபாட்டு முறையில் மந்திர ஜபம் என்பது மிக முக்கியமான சக்தி வாய்ந்த ஒன்றாக இருக்கு. இதில் ஓம் எனும் பிரணவ மந்திரம், ஓம் நமசிவாய எனும் ஐந்தெழுத்து மந்திரம் போன்றவை மிகவும் சக்தி வாய்ந்தவை என்பது அறிவியல் ரீதியாகவும் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டும் இருக்கு. பிரணவ மந்திரம் பொதுவானதுங்கிறதுனால இந்த மந்திரத்தை மனதை ஒருநிலைப்படுத்த ஜபிக்கலாம். எல்லா மந்திரங்களுக்கும் ஆதாரமாக விளங்கக்கூடியதுங்கிறதுனால இதை பலரும் சொல்வதும் உண்டு. ஒரு சொல் பல பொருள்களை தந்து பல சக்திகளை தன்னுள் கொண்டு இருப்பதற்கு மந்திரம்னு பேரு. இந்த ஒலிகளை மீண்டும் மீண்டும் ஒலிக்க செய்யறதுனால அதில் உள்ள அதிர்வலைகள் ஒன்று சேர்ந்து தெய்வீக தன்மை கொண்ட உயிர் சக்தியாக மாறுது. இது நம்முடைய மனதையும் ஆன்மாவையும் தூய்மைப்படுத்தி இறை சக்தியோடு இணையவும் வைக்குது. இறை தன்மையையும் நம்முள் உணரவும் வைக்குது. மனிதன் இறைவனோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வழியாக மந்திரங்கள் அமையுது. இதனாலேயே தினமும் இறை வழிபாட்டின் பொழுது சில குறிப்பிட்ட மந்திரங்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று நம்முடைய பெரியவங்க நமக்கு சொல்லி தான் கொடுத்திருக்காங்க. இந்த ஏழு மந்திரங்களும் மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த மந்திரங்கள் அனைத்தையுமோ அல்லது ஏதாவது ஒரு மந்திரம் அல்லது உங்களுக்கு விருப்பமான தெய்வத்திற்கு உரிய மந்திரம் அல்லது உங்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான மந்திரங்களை தினமும் காலை மாலை என்று இரண்டு வேளையும் வீட்டில் விளக்கேற்றி வைத்து ஒன்பது, இருபத்தொன்று, இருபத்தி ஏழு, ஐம்பத்தி ஒன்று, நூற்றி எட்டு என்ற எண்ணிக்கையில் ஜெபிக்கணும். மந்திர ஜெபம் செய்யும் பொழுது கையில் ருத்ராட்சம், துளசி மாலை அல்லது ஜெப மாலையை வைத்துக் கொண்டு மந்திரங்களை முழுமையாக உணர்ந்து சொல்லிக்கிட்டு வந்தாலே இந்த மந்திரங்கள் உடல், மனம், வாழ்க்கை என்று அனைத்திலும் பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்துவதை உணரவும் முடியும். இந்த மந்திரங்களை பிரம்ம முகூர்த்த வேளையில் உச்சரிப்பது பல மடங்கு சிறப்பான பலனை அள்ளியே கொடுக்கும். தினமும் சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த ஏழு மந்திரங்களை இப்ப பார்க்கலாம். vinayagarmantra. ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. suriyamantra. ஓம் கிரணி சூர்யாய நமக. லக்ஷ்மி மந்திரம். ஓம் சர்வ பாத வினிர்முக்தோ தந்தான்ய சுதன் விதக மனுஷ்யோ மத் பிரசாதேன் பவிஷ்யாதி சஞ்சயக். சரஸ்வதி மந்திரம். ஓம் சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவத்து மே சதா. காளி மந்திரம். ஓம் ஜெயந்தி மங்களகாளி பத்ரகாளி கபாலினி துர்கா ஷமா சிவதாத்ரி ஸ்வாஹா ஸ்வதா நமோஸ்துதே.
சிவமந்திரம். ஓம் திரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமேவ பந்தனான் மிருத்யோர் மூஷ்யம் அமிர்தாத். கிருஷ்ண மந்திரம். கிருஷ்ணாயே வாசுதேவாயே ஹரையே பரமாத்மனே பிரணதக கிளேஷ நாசயே கோவிந்தயே நமோ நமக. தினமும் மந்திர ஜபம் செய்வோம், வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.